ஓகே, அடுத்து பாருங்க அமைலோஸ். அமைலோஸ்ன்ற நொதியம் நாங்க அமைலேசு, அமைலோபெக்ரின் இதெல்லாம் மாப்பொருளுடைய இரண்டு பிரதிருப்ப வடிவங்கள்னு படித்தோம். அது அமைலேசு, இது அமைலோஸ். ஓகே, பல்சக்கரைட்டுகளை உடைக்கிறதுக்கு அமைலோஸ் பயன்படுத்தப்படுது. அடுத்து பொலிமரேசு நியூக்ளிக் அமில தொகுப்புல பயன்படுத்தப்படுது. அடுத்து கைனேசு வெல்லங்கள் மற்றும் புரதங்களுக்கான பொசுப்பரசு ஏற்றத்துக்காக கைனேஸ் நொதியம் பயன்படுத்தப்படுது. ஓகே, இந்த நொதியங்கள் ஒவ்வொன்றும் தொடர்பாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஓகே, எல்லா நொதியங்கள் தொடர்பாக நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். அடுத்து கைத்தொழில் ரீதியில நொதியங்களை பயன்படுத்துறதில் உள்ள அனுகூலங்கள். ஓகே, சில இடங்கள்ல கைத்தொழில்களுக்காக இந்த நொதியங்களை பயன்படுத்துறது உண்டு. அப்படி பயன்படுத்துற உள்ள அனுகூலங்கள் பாருங்க. முதலாவது, நொதியங்களின் தொழிற்பாடு சார்பாக அவை தனி சிறப்பு தன்மையை கொண்டன. எனவே தேவையற்ற பக்க விளைவை தோற்றுவிப்பதில்லை. நாங்கள் கைத்தொழில நொதியத்தை பயன்படுத்தினா அது தேவையில்லாத பக்க விளைவு எதையும் தோற்றுவிக்காது. ஓகே, அடுத்து நொதியங்கள் உயிரியல் ரீதியில் உடைக்கப்படும், அதாவது பிரிகை அடையக்கூடியது, நுண்ணங்கிகளால பிரிகை அடையக்கூடியது. எனவே சூழல் மாசடையாது. கைத்தொழில நாங்கள் நொதியங்களை பயன்படுத்த அதை இயற்கையாகவே பிரிகை அடைஞ்சிடும். ஆகவே சூழல் மாசடைதல் இல்லை. அடுத்து நொதியங்கள் பொதுவான நிபந்தனையில பாருங்க, முதல்ல பார்த்தோம் 5 பாகை செல்சியஸ் தொடக்கம் 40 பாகை குறைந்த வெப்பநிலை. ஏன்னா அடுத்து நடுநிலையான பெரிய அளவு பிஹெச் பெருமானம் தேவையில்லை, அன்னளவு நடுநிலையான பிஹெச் பெருமானம், அதாவது 7 கிட்ட சரியா உள்ள பெருமானம் போதும். வளிமண்டல அமுக்கத்திலேயே அது தொழிற்படும். அப்போ உயர் நிபந்தனைகள் எதுவும் நொதிய தொழிற்பாட்டுக்கு, அதாவது நொதியங்களை நாங்க கைத்தொழில்கள்ல ஊக்கியா பயன்படுத்தலாம். அப்படி ஊக்கியா நொதியங்களை பயன்படுத்துறதுல உள்ள நன்மை தான் இங்க பார்த்து கொண்டிருக்கோம். சரியா? பெருமளவு சக்தி தேவைப்படாத நொதியத்தை நாங்க பயன்படுத்தினா, ஊக்கியாக நொதியங்களை பயன்படுத்தலாம். அடுத்து தாக்கங்களுக்கான நொதியங்களை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தலாம். இப்போ ஊக்கியல் பயன்படுத்தக்குள்ளேயும் அப்படிதான். சரியா? பயன்படுத்தின ஊக்கியை திரும்ப திரும்ப என்ன செய்யலாமா இருந்தா பயன்படுத்தலாம். அதே மாதிரி தான் நொதியங்களும். சரியா? மீண்டும் மீண்டும் பயன்படுத்தலாம். எனவே சார்பளவுல நொதியங்கள் சிறு அளவிலிட்டு பெருமளவு நொதியங்களை உற்பத்தி செய்து, சரி, பெருமளவு உற்பத்தியை பெற்றுக்கொள்ளலாம். பெருமளவு உற்பத்திகளை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து கவனிங்க, விட்டமின்கள் இதையும் பார்த்துருவோம். இதுவும் வந்து ஒரு புரதத்திட கூறு தான். நொதியங்கள் புரதத்திட ஒரு கூறு மாதிரி விட்டமின்களும் புரதத்திட ஒரு கூறு தான்.
சரியா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் விட்டமின்களோட வகைகள் A, B, C, D, E, K என்ன இந்த மாதிரி 6 வகையான விட்டமின்கள் இருக்கு. சரி, அப்ப அடுத்த விஷயம், இன்னொரு முக்கியமான விஷயம், விட்டமின்களை எங்களோட உடலுக்குள்ள உற்பத்தி செய்ய முடியாது. அப்ப கட்டாயம் விட்டமின்கள் எல்லாமே உணவின் மூலம் தான் பெற்றுக்கொள்ளணும். ஓகே, நம்ம இறால் தொடர்பாக வச்சிருந்தா சில நொதியங்கள் இறால்ல இருந்து கிடைக்குது. அதே மாதிரி சில விட்டமின்கள் B6, B12 இந்த மாதிரி விட்டமின்களும் இறால்ல இருந்து கிடைக்குது. ஓகே, அப்ப எல்லா விட்டமின்களையுமே நாங்க உணவின் மூலமோ அல்லது சூரிய ஒளியிலிருந்தும் விட்டமினை பெறலாம் என்ன? ஓகே, பொதுவாக அந்த எது சன்பாத் எடுக்கிறது தொடர்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. சன்பாத் எடுக்கிறதால உடலுக்கு என்ன என்ன விட்டமின் கிடைக்குது? பொதுவாக ஃபாரினர்ஸ் எல்லாம் நீங்கள் பிரபலியமாக கேள்விப்பட்டிருப்பீங்க. சரி, அங்கே இது குளிர்கால நாட்டில இருந்து இலங்கைக்கு வருவாங்க டூரிஸ்டா வந்து கடலோர பிரதேசங்களை சன்பாத் எடுத்து கொண்டு இருப்பாங்க. அப்படி அது உண்மையுமே காலை நேர வெயிலா இருக்கணும். அது காலையில 8 மணி அல்லது 9 மணிக்கு முதல்ல உள்ள வெயில்ல தான் அந்த குறித்த விட்டமின் கிடைக்கும். என்ன விட்டமின்? சன்பாத் எடுக்கிறதுனால என்ன விட்டமின் எங்களோட உடலுக்கு கிடைக்குது? ஓகே, விட்டமின் டி என்ன விட்டமின் டி கிடைக்கும். அப்ப உணவின் மூலம் மட்டும் இல்லாம இந்த முறைகளையும் எங்களுக்கு விட்டமின் கிடைக்கும். சரியா? ஓகே, அப்ப உடலுக்குள்ள விட்டமினை உற்பத்தி செய்ய முடியாது, வெளியே இருந்து தான் நாங்க பெற்றுக்கொள்றோம். சரியா? பெரும்பாலான விட்டமின்கள் நாங்கள் நொதிய தொழிற்பாட தொடர்பாக பார்க்கக்குள்ள பார்த்தா நொதியம் தொழிற்பாடு தான் விட்டமின்கள் அவசியம். ஓகே, அடுத்து சரியா பாருங்க, அடுத்த பாயிண்ட்ல எனவே விட்டமின் கூறு இல்லாத போது நொதிய தொழிற்பாடு பகுதியாக அல்லது முற்றாக சில செயலிழக்கம். அடுத்து விட்டமின்களை தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம், நீரில் கரையும் விட்டமின்கள். பியும் சியும் மட்டும் நீரில் கரையும். ஏனைய 4 விட்டமின்களும் என்ன செய்யுமாக இருந்தா லிப்பீட்டுல, எண்ணெயில அல்லது கொழுப்புல கரையும்னு சொல்லுவோம். ஏனைய 4 விட்டமின்களும் லிப்பீட்டில் கரையும். ஓகே, அடுத்து கவனி. சரியா? இது நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும், ஒவ்வொரு விட்டமின்களும் அவற்றோட பயன்பாடுகளும். ஓகே, விட்டமின் தொடர்பாக கேள்விகள் கேட்கறது குறைவு, அதுக்காக வராதுன்னு இல்லை. சரியா? இந்த வருஷம் கேட்கல, சம்டைம் எம்சிக்யூல சரி போடலாம். சரியா? அப்போ விட்டமின் தொடர்பாக முழுமையாக பார்த்துட்டு போங்க. ஏன்னா போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம்னா விட்டமின் தொடர்பாக எந்த கேள்வியும் இருக்கலை. சரி, கவனிங்க, விட்டமின் ஏட பயன்பாடு. எங்களோட உடல்ட மேலணி படைகள், கிட்டத்தட்ட தோல்னு சொல்லலாம். சரி, ஆயிட அமைப்பையும் வளர்ச்சியையும் கட்டுப்படுத்துறது விட்டமின் ஏ.
ரொடப்சின் எனப்படும் பார்வை நிறப்பொருளை ஆக்குவதற்கு தேவையான ரெட்டினல் உற்பத்திக்கு அவசியமாகுது இந்த விட்டமின் ஏ. பார்வை நிறப்பொருளை உருவாக்குறதுக்கு தேவையான ஒரு சேர்வையை உற்பத்தி செய்யறதுக்கு விட்டமின் ஏ அவசியமாகுது. இப்போ பார்வையோட சம்பந்தப்பட்டது விட்டமின் ஏ. அடுத்து விட்டமின் டி கால்சியம் அகத்துறிஞ்சுறதை கட்டுப்படுத்தும், பொசுப்பரச உடலுக்குள்ள அகத்துறிஞ்சுறதுக்கு உதவும், பற்கள் என்புகள் உருவாக்குறதுக்கு, சரியா, இந்த விட்டமின் டி தேவைப்படுது. ஓகே, அடுத்து விட்டமின் கேட பயன்பாடு என்னன்னா ஈரலில் புரோத்ரோசின், சரியா, புரோத்ரோசின் தொகுப்புக்கு அவசியமாகும். அதே நேரத்தில் விட்டமின் கே மிக முக்கியமான பயன்பாடு குருதி உறைதல்ல பங்களிப்பு செய்யும். விட்டமின் கே குருதி உறைதலில் பங்களிப்பு செய்யும். அடுத்து விட்டமின் பில 3 வகைகள் தொடர்பாக நீங்க சாரி 4 வகைகள் தொடர்பாக தெரிஞ்சிருக்கணும். B1, B2, B6, B12. இதை ஒன்று தனித்தனியாக தெரிஞ்சு வச்சிருக்கிறது நல்லது. சரியா பாருங்க, விட்டமின் B1 எதுக்கு பயன்படுத்தப்படுமா இருந்தா சுவாசத்தின் போது கிரெஃபேன் வட்டத்திலும் கார்பாக்சிலிக் இறக்கத்தின் போதும் துணை நொதியமாக இந்த விட்டமின் B1 செயற்படுது. அதே நேரத்தில் இலத்திரன் கொண்டு செல்லலையும் இந்த விட்டமின் B1 தான் தொழிற்படும். அடுத்து B2 பயன்பாடு புலவோப்புரதங்கள் புரத கூட்டத்தின் ஒரு பகுதியை அமைக்கிறதுக்கும், விட்டமின் B6 பயன்பாடு அமினோ அமிலம் மற்றும் கொழுப்பமில அனுசேபத்தின் போது துணை ஆதாரப்படையாக மாற்றப்படுறதுக்கும் பயன்படுத்தப்படுது. ஓகே, மிக முக்கியமானது இந்த விட்டமின் பி விட்டமின் வகைகளில் ஏட பயன்பாடு என்ன? சரி, அதை இப்படி கேட்பாங்க பாருங்க, குருதி உறைதலில் பங்களிப்பு செய்கிறது, அது ஒரு முக்கியமான விஷயம். சரியா, குருதி உறைதலில் பங்களிப்பு செய்கிற விட்டமின் வந்து விட்டமின் கே. அடுத்து எண்புகளோட உருவாக்கத்துக்கு பங்களிப்பு செய்கிற விட்டமின் எது அப்படின்றத கேட்கலாம், அது ஒரு முக்கியமான பாயிண்ட். சரியா, அது வந்து விட்டமின் டி. பார்வை நிறப்பொருளை உருவாக்குறதுக்கு பயன்பட்ட விட்டமின் எதுன்னு கேட்டால் அது வந்து விட்டமின் ஏனா. சரி, செங்குருதி சிறு துணிக்கைகளை உருவாக்குறது, இது முக்கியமான ஒரு பாயிண்ட். அது வந்து விட்டமின் B12. Vitamin B12 வந்து செங்குருதி சிறு துணிக்கைகளை உருவாக்குறதுக்கு பயன்படும். இப்போ நான் மிக முக்கியமான விஷயங்களை மட்டும் சொல்றேன். சரியா? ஓகே, அடுத்து தோல்ட ஆரோக்கியத்துக்கு பங்களிப்பு செய்யறது விட்டமின் சி. அதே நேரத்தில் கொலாஜன் நார் தொகுப்புக்கும் இந்த விட்டமின் சி அவசியம் ஆகுது. விட்டமின் அப்படின்றதும் ஒரு புரத கட்டமைப்பை சார்ந்த ஒரு சேர்வை தான் இந்த விட்டமின்.
ஓகே, அதுக்குள்ளே அமைனோ அமிலங்கள் எல்லாம் இருக்கும். சரி, அப்ப புரத கட்டமைப்பை சார்ந்த ஒரு சேர்வை தான் இந்த விட்டமின்கள். அதனால தான் புரதங்கள் பார்க்கறதோடய இந்த விட்டமின்களும் பார்த்துட்டு வரோம். சரி, முக்கியமே இதுல நீங்க என்ன கேட்க வாராங்க அப்படின்றது விளங்கணுமாக இருந்தால் கொஞ்சம் கேள்வி செய்து பார்க்கணும். தாராளமாக கேள்விகள் இருக்கு. அந்த 2015ஆம் ஆண்டு வந்து அந்த கேள்வி டியூட் ஒருக்கு அனுப்பியிருந்தேன்னு நினைக்கிறேன். சரியா? கேள்வியும் அதுக்குரிய ஆன்சர், சரி, அதெல்லாம் சேர்ந்த டியூட் ஒன்று இருக்கு. அதில் உள்ள கேள்விகள் நீங்கள் செய்து பார்த்தா பெருமளவு சிலபஸ் மாறினதுக்கு என்ன இந்த விஷயங்கள் பெருமளவு மாற்றம் இல்லை. சின்ன சின்ன விஷயங்கள் ஒன்று ரெண்டு கேள்விகளில் தான் மாற்றம் இருக்குமே ஒழிய மற்ற கேள்விகளை மாற்றம் இல்லை. அப்போ அந்த கேள்வியை செய்து பார்க்கக்குள்ள இதுதான் கேட்பாங்க அப்படின்ற ஐடியாவை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஓகே சரி, அப்போ இன்னைக்கு கிளாஸ் இத்தோட இருக்கட்டும். அடுத்த கிளாஸ்ல நாங்கள் லிப்பீட்டுகள் தொடர்பாக படிப்போம்.